ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சொல்ல போகிற சில வரிகளை கேளுங்க. உங்கள் கவலைகளை எல்லாம் காணாமல் போக செய்யும் சில வரிகள். ஆமாங்க, மகிழ்ச்சியான மனநிலையை பெறுவது எப்படி? மனநிலை என்பது நம்ம மனசுல இருக்க எண்ணங்கள் தான். ஆனால் நாம் அதை வெளியில இருந்து தான் அதிகமாக எடுத்துக்கிறோம். நம்ம சுற்றி இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உடன் வேலை செய்பவர்கள், நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நம்ம சுற்றுச்சூழல், இதெல்லாம் நம்ம மனநிலையில ஆதிக்கம் செலுத்திடுது. உதாரணத்துக்கு சொன்னா, நம்ம friend or loved person, lovable person நம்மளை பார்த்து இன்னைக்கு பார்க்க ஸ்மார்ட்டாக இருக்க, அழகா இருக்க, சூப்பர் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுவே நமக்கு ஒரு ஹாப்பி மூடை க்ரியேட் பண்ணிடும். ஹாப்பியான வேர்ட்ஸை கேட்கும்போது நம்மளோட மூடும் ஹாப்பியாக இருக்கும். அடடா சூப்பராக சொல்லிட்டாங்களே அப்படின்னு நாமளும் அப்படியே ஃபீல் பண்ணுவோம் ஹாப்பியாக. ஆனால் சிலர் என்னதான் மற்றவங்க மோட்டிவேட் பண்ணாலும், இல்லைப்பா I feel sad, நான் ரொம்ப சோகமாக இருக்கேன் அப்படின்னு மனநிலையை சொல்லுவோம். வெளிப்புற தூண்டல்களால் உங்கள் மனநிலை ஹாப்பியாக இருந்தா சூப்பர். பட் அடிக்கடி டிசப்பாயின்மெண்ட், ஒர்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை, ஃப்யூச்சர் பற்றின கவலை, சில்ட்ரன்ஸ் பற்றின ஸ்ட்ரெஸ்ஸு, சில லாஸஸ்ஸு, ஃபேமிலி பற்றின கவலை, ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் பற்றின கவலை, சில பிரேக்கப்ஸ், இதெல்லாம் நமக்கு நடக்கும்போது கண்டிப்பாக நம்ம மனநிலை மோசமாக தான் இருக்கும். அதை மாற்றி போடுற ஒரு மேஜிக் வேர்டு தான் இந்த கதையில் இருக்குது. ஒரு நாள் அக்பர் தன்னோட அமைச்சர் பீர்பாலை அழைச்சி ஒரு சந்தேகம் கேட்டார். பீர்பால், நீ சொல்லு, நான் ஏன் சில சமயம் சந்தோஷமா இருக்கேன், சில சமயம் வெறுப்பா கவலையா இருக்கேன்? எப்பவும் மனசை சந்தோஷமா வச்சுக்க ஒரு மந்திரம் சொல்லிக்கூட எனக்கு அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பீர்பால் சரின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் விடுமுறை எடுத்துக்கிறார். அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் திரும்பி வந்து ஒரு தங்க மோதிரத்தை கொடுக்கிறார். கொடுத்துட்டு, இது எப்பவும் உங்க கூட இருக்கணும், நீங்க அளவுக்கு அதிகமான சந்தோஷமா இருக்கும் போதும் அளவுக்கு அதிகமான துக்கமா இருக்கும் போதும் அப்படி நீங்க உணரும் போதும் இந்த மோதிரத்துக்குள்ள நான் எழுதியிருக்க ஒரு வாசகத்தை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை பரிசளிக்கிறார். அக்பரும் அதை சந்தோஷமா வாங்கிக்கிட்டார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தருணத்துல அந்த ரிங்கை எடுத்து படிச்சு பாக்குறார். அவரோட மனநிலை சமநிலைக்கு வந்துருது. திடீர்னு அவரோட அளவுக்கு அதிகமான சந்தோஷம் காணாம போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவரோட ஃபேவரேட்டான ஒரு குதிரை காணாம போயிடுச்சு. அப்போ ரொம்ப கவலையில இருக்கார். அப்போ அந்த ரிங்கை ஓப்பன் பண்ணி எடுத்து படிச்சு பார்க்குறார். அவரோட சேட்னஸ் உடனே காணாம போயிடுச்சு, கவலையும் போயிடுச்சு, மனநிலை சமநிலைக்கு வந்துட்டார். அப்படி அந்த ரிங்ல என்னதான் எழுதியிருந்தாரு? மேஜிக் வேர்டு என்னவா இருந்திருக்கும்? திங்க் பண்ணி பாருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அளவுக்கு அதிகமான துக்கமோ மகிழ்ச்சியோ எதுவுமே நிரந்தரம் இல்லை. காலப்போக்கில் எல்லாம் மறையத்தான் போகுது. எதுவும் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும். இதாங்க அந்த மேஜிக் வேர்ட். ஸோ கவலையில மூழ்கி மனசால நொந்து வேதனையோட கண்ணீரோடும் வாழ்ற என்னோட அன்பான நண்பர்களே, தயவு செஞ்சு வருந்தாதீங்க. வேதனை, கவலை, கஷ்டம் எல்லாம் ஒரு நாள் மாறும், காணாமல் போகும். உங்க முயற்சிகளை கைவிடாதிருங்க. கடவுளை நம்புங்க. காலம் உங்கள் காயங்களை கண்டிப்பா ஆற்றும். நலமுடன் வாழ்க வளமுடன். Thank you friends. Bye.